அஸ்ஸலாமு அலைக்கும் ஆல். இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான டேஸ்டியான ரொம்பவே ஹெல்த்தியான கம்பம்புல்லில் கொழுக்கட்டை எப்படி செய்கிறது அப்படின்றது தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இது செய்கிறதுக்காக நம்ம 2 கப் அளவு கம்பம்புல் எடுத்திருக்கோம். அதை வந்து ஒரு சட்டியில் சேர்த்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கிறோம். நல்லா வறுத்து எடுத்துக்கிறோம். நல்லா வறுத்து ஸ்மெல் வந்ததுக்கப்புறமா அதை ஒரு சட்டியில் போட்டு தண்ணியில் அலசி நல்லா அலசி ஒரு வடிகட்டியில் எடுத்து வச்சுக்கலாம். இதை நம்ம ஸ்டார்டிங்லேயே கழுவி காய வச்சுருந்தோம்னா இப்போ கழுவணும்னு அவசியம் இல்லை. இல்லை நீங்கள் கழுவிட்டு ரோஸ்ட் பண்ணணும் அப்படின்னா அது வந்து சட்டியில் போய் ஒட்டிக்கிறோம். அதனால் நம்ம வறுத்ததுக்கப்புறமா அதை நல்லா கழுவி எடுத்து ஒரு வடிகட்டியில் சேர்த்து தண்ணியெல்லாம் வடிய விட்டுறலாம். ஒரு 5 மினிட்ஸ்லேயே தண்ணி எல்லாமே நல்லா வடிஞ்சிருச்சு. ஸோ இதை இப்போ வந்து நம்ம நல்லா ஒரு மிக்சர் ஜாரில் எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப ஃபைன் பவுடரெலாம் இல்லாமல் ஓரளவுக்கு கொரகொரப்பாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி டெக்ஸ்டரில் எடுக்கும்போது தான் நம்மளுக்கு வந்து அது கொழுக்கட்டைக்கு வந்து கரெக்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அடுத்ததாக நம்ம ஒரு பவுல் எடுத்துகிட்டு அதில் ஒரு தேங்காயை வந்துட்டு நம்ம நல்லா துருவி வச்சுருக்கோம், அதையும் அந்த பவுலில் சேர்த்துடலாம். இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா கம்பம்புல், அதோட பவுட்ரு எல்லாத்தையுமே நம்ம இது கூட சேர்த்துடலாம். அது கூடவே தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கலாம். சேர்த்த பிறகு நம்ம வந்து அதை தேங்காயும் இந்த கம்மம்புல் பவுட்ரும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கையால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம அதை அப்படியே க்ளோஸ் பண்ணி ஒரு 10 to 15 minutes கிட்ட அப்படியே விட்டுறலாம். அப்படி விடுறது மூலமாக நம்மளுக்கு இந்த கம்மம்புல் அரைச்ச கம்மம்புல்லோட பவுட்ரு வந்து ஊறி கொஞ்சம் மாவு நிறைய கிடைக்கும். இப்போ வந்து ஒரு 10 to 15 minutes ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா அந்த மாவு எல்லாத்தையுமே நம்ம எடுத்து ஒரு பெரிய பாத்திரமாக சேர்த்துக்கலாம். அப்போ தான் நம்ம வெள்ளைக்கட்டி ஊற்றி பிணையிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் இப்போ இதில் நம்ம வெள்ளைக்கட்டி சேர்க்க போகிறோம். அதை நம்ம கரைச்சி ஆல்ரெடி சிரப் மாதிரி எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து இந்த மாவில் சேர்த்து அப்படியே பிணைஞ்சு எடுத்துக்கலாம். சுகர் உங்களுக்கு எவ்வளோ போட்டால் பிடிக்குமோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். அதிகமாக போட்டால் பிடிக்கும் அப்படின்னா எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கலாம். எங்களுக்கு மைல்டாக இருந்தால் தான் பிடிக்கும், அதனால நாங்கள் கம்மியாக சேர்த்துக்கிட்டோம். சேர்த்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டோம். அது கூடவே ஒரு அரை கப் அளவு இடியாப்ப மாவு சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சு நல்லா இதை வந்து ஒரு நல்ல புட்டு மாவு பிணைவோம் இல்லையா, அந்த மாதிரி அந்த பதத்துக்கு கையால் பிடிக்கிற அளவுக்கு நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்துக்கிறணும். கையால் இப்படி பிடிக்கும் போது நம்மளுக்கு நல்லா பிடிக்க வரணும். அதுதான் கொழுக்கட்டைக்கான பதம். ரொம்ப தண்ணி ஊற்றிலாம் பிணைஞ்சிடக்கூடாது. நம்மளுக்கு அந்த வெள்ளைக்கட்டியில் உள்ள ஈரப்பதமும் அந்த தேங்காயில் உள்ள ஈரப்பதமுமே போதுமானது. மாவு நல்லா பிணைஞ்சதுக்கப்புறமா அதை ரவுண்ட் ஷேப்பில் நல்லா உருட்டி உருட்டி எல்லா மாவுமே உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கொழுக்கட்டைக்கான மாவு எல்லாத்தையுமே ரவுண்ட் ஷேப்பில் அழகாக உருட்டி எடுத்துரும் எல்லாத்தையுமே. நம்ம இது உருட்டிக்கிட்டு இருக்கும் போதே நம்ம வந்துட்டு அடுப்பில் ஆல்ரெடி இட்லி சட்டி வச்சு தண்ணி கீழே வச்சு நல்லா ஃபுல்லில் வச்சு தண்ணியை நல்லா கொதிக்க விட்டாச்சு. ஆல்ரெடி அது வச்சு ஒரு 5 மினிட்ஸ்க்கு மேலவே ஆயிடுச்சு. இப்போ அதில் நம்ம மேலே ஒரு இட்லி துணியவும் போட்டு அதுக்கு மேலே நம்ம அந்த ரவுண்ட் ஷேப்பில் போட்ட எல்லா கொழுக்கட்டையுமே எடுத்து மொத்தமாகவே வச்சிடுறோம். துணி போடுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, நம்ம அப்படியே கூட வைக்கலாம். பட் அப்படியே வைக்கிறப்போ வந்துட்டு அது வேர்த்து கொழுக்கட்டைலாம் வேர்த்து ஒரு மாதிரி ஈரமாயிரும். நம்ம இப்படி வைக்கிறனால அது வேர்க்காமல் தண்ணி இல்லாமையே நம்மளுக்கு இருக்கும் நல்லா.
துணியெல்லாம் மடித்து விட்டுட்டு மூடி போட்டு மூடி அதை 15 மினிட்ஸ்க்கு கரெக்டாக 15 மினிட்ஸ்க்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம். அப்போ தான் வந்து ஆவி போய் அது அவியறதுக்கு கரெக்டாக இருக்கும். 15 மினிட்ஸ் கழித்து நம்ம அதை ஓப்பன் பண்ணுறப்போ கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆயிருந்துச்சு பாருங்கள். நம்மளுக்கு அந்த வாசம் வரும், பார்த்தாலே தெரியும் கொழுக்கட்டை அவிஞ்சு நல்லா ரெடி ஆயிருச்சு. இப்போ அது வந்து அதை அப்படியே துணியோடு எடுத்து ஒரு தட்டில் வச்சு ஆற விட்டதுக்கப்புறமா எடுத்துக்கலாம். இல்லைன்னா துணியோடு அது ஒட்டிக்கிட்டே இருக்கும். அதனால் ஆற விட்டதுக்கப்புறம் எடுத்ததுக்கப்புறம் கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்பவே டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு கொழுக்கட்டை இது. நீங்கள் அரிசி மாவுக்கு பதிலாக இந்த மாதிரி கம்பு மாவில் ட்ரை பண்ணுறது மூலமாக அது நம்ம உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானதாகவும் இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய ரெசிபிக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய் பாய்.